நீங்கள் நான் ஏற்கனவே அதான் சொன்னேன், கருணாநிதி மட்டும்தான் ஜெயிக்கிறார். அந்த அளவுக்கு டிஎம்கே துடை தெரியப்படுகிறது. அப்போ ஏடிஎம்கேயோட கூட்டணியில் இருக்கிற கட்சியோட எண்ணிக்கையை வச்சா மக்கள் முடிவு பண்ணாங்க? இல்லை, இந்த தீய சர்க்காரை தூக்கி எறியணும். அதே மாதிரி தான் இப்போ இந்த ஐம்பத்தஞ்சு மாதத்தில் ஆறாயிரத்தி எழுநூறு கொலைகள் நடந்தது, பெண்கள் வன்கொடுமைகள். அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு வன்கொடுமை. இப்போ நேற்று கூட ஒரு ஸ்கூலில் அஞ்சு பேர், திருவண்ணாமலை மாவட்டம், I I don't remember exactly, நடந்தது. இது எல்லாத்துக்கும் பின்னணி என்னவா இருக்குது? போதை. நீங்கள் ஒரு முறை போதை ஒழிப்பு மாநாடு சங்கரங்கோவிலில் நடக்குது. மேதகு ஆளுநர் அவர்கள் அதில் பேசும்பொழுது ஆளுநரே கேட்குறாரு, அதுக்கு இன்னும் முதலமைச்சர் பதில் சொல்லலை. என்ன சொல்கிறார்? இந்த அரசாங்கம் கஞ்சா கூட பிடிக்கிறீங்க, ஒரு கிராம் ஆவது தமிழ்நாடு போலீஸு சிந்தட்டிக் ட்ரக்கு பிடிச்சிருக்கா? பதில் இல்லை. ஏன்னா பிடிக்கல. அதனால் மிக மோசமான ஆட்சிங்கிறதுனால there is heavy anti incumbency. அப்படி இருக்கச்ச அதுக்கு ஆல்டர்னேட் ஆட்சி யாரால் அமைக்க முடியும்? முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு எடப்பாடியார் தான். அதனால் இந்த கூட்டணிக்கு தலைவராக அவரை மத்திய பாஜக தலைமையும் ஏற்றிருக்கிறது. அதனால் அந்த மாற்றம் வரும்.
தவெகவுக்கு எந்த அளவுக்கு சார் வெற்றி வாய்ப்பு இருக்கு?
ஐ சரி, நான் அதில் உள்ளே போக விரும்பலை இப்போ. காரணம், நான் முப்பத்தி ஆறு வருஷமாக bjpயில் நிர்வாகியாக இருக்கேன். எந்த கூட்டணி குறித்தும் அகில இந்திய தலைமை அறிவிக்கின்ற வரை அது பற்றி கருத்து சொல்ல மாட்டேன், சொன்னதில்லை. அதனால் let party high command decide. Thank you.
இல்லை, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து அதிமுக அதிமுகவில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் வந்து டிசம்பர் மாத இறுதிக்குள்ளே தவெகவில் இணைவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவரவருடைய விஷ் என்ன, செங்கோட்டையன் அவர்களுக்கு அவர் மனசில் இருக்கிறது, அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் விஷ்ஃபுல் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியுமா? It is his wish.